முதலீட்டு நோக்கங்களுக்காக பயன்படுத்தக்கூடிய காணி ஒன்று விற்பனைக்காக வந்திருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி தான் விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணிக்கு இப்போ இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் வைக்கப்பட்டிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட முதலாவது தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், யாழ்ப்பாண மாவட்டத்தில் இந்த காணி எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, யாழ்ப்பாணம் அச்சுவேலி பகுதியில் தான் இந்த காணி இருக்குது. கிளை வீதியில் இருநூறு மீட்டர் தூரத்தில் இந்த காணி அமைஞ்சிருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஊரினுடைய எல்லை முடிந்து வயல் பகுதி தொடங்குற இடத்துல இந்த காணி அமைந்திருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணி மொத்தமாக ஐம்பது பரப்பு காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த ஐம்பது பரப்பு காணிக்கு ஒரு பரப்பு காணிக்கு சொல்கிற விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நாலு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக வாங்கும் பொழுது விலை விவரங்கள் பேச்சுவார்த்தைக்குட்பட்ட விலையாகத்தான் இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணிக்கு எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை. வெட்டு கிணறோ குழா கிணறோ எந்த ஒரு கிணறுகளுமே இல்லை.
இந்த காணி ஐம்பது பரப்பையும் பிரித்து வாங்க முடியாது. ஒரே ஆள் தான் இந்த ஐம்பது பரப்பு காணியையும் மொத்தமாக வாங்கிக்கொள்ள முடியும். அடுத்ததாக இந்த காணியை வாங்க நீங்கள் யாரை தொடர்பு கொள்ள வேணும் அப்படின்ற விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இந்த காணியை வாங்கண்டு இப்போ விழுந்து கொண்டிருக்கிற இந்த இரண்டு கண்டெக்ட் நம்பரில் ஏதோ ஒரு கண்டெக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மாவட்டம் அச்சுவேலி பகுதியில் அமைஞ்சிருக்கிற இந்த காணியை நீங்கள் விலைபேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த விவரங்களை பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களுடைய காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்யணுமெண்டா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். உங்களுடைய காணிகள் வீடுகளை நீங்கள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு நார்மல் கால் ஊடாகவோ வைபர் வாட்ஸ்அப் ஊடாகவோ தொடர்பு கொண்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய காணிகள் வீடுகள் விற்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்தல் தேவைக்கு இந்த இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கோ. இந்த உங்கள் நண்பன் யூடியூப் தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்க, அதை வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய ஆவணங்கள், மிக முக்கியமாக உறுதிகள், தோம்புகளை நீங்களோ அல்ல சட்டத்தரணி ஊடாகவோ வாங்குறதுக்கு முதல் சரிவர செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் நீங்கள் வாங்க போகிற வீடுகள் காணிகளுக்குரிய பணக்கொடுக்கல் வாங்கலை செய்யக்க அவதானமாக இருங்க. இது உங்களுடைய பாதுகாப்புக்காக, அறிவுறுத்தலுக்காக எல்லா வீடியோலையும் சொல்கிறது. இந்த வீடியோலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்குது. எந்த ஒரு விடயத்திலும் யாரிடமும் ஏமாந்துடாதீங்க. உங்களுடைய பாதுகாப்பில் அதிக கரிசனையோடு இருங்க. இது எல்லா வீடியோலையும் அறிவுறுத்தலுக்காக சொல்கிறது. இந்த வீடியோலையும் மீண்டும் மீண்டும் சொல்லி கிடக்குது. இந்த வீடியோ பதிவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இதுபோல் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.